கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவள் நான், பெற்றவள் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவள் நான், பெற்றவள் நான். உன் தயாளத்தின் உதாரணமாக நீர் என் வாழ்வை மாற்றிவிட்டீரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவனுக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கு நீர் விட்டதில்லை. குப்பையில் பிறந்து கிருபையால் அரியணையில் அமர்ந்தவள் நான், அமர்ந்தவள் நான். குப்பையில் பிறந்து கிருபையால் அரியணையில் அமர்ந்தவள் நான், அமர்ந்தவள் நான். உம் கிருபைக்கு உதாரணமாக நீர் என் வாழ்வை மாற்றிவிட்டீரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் யீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவனுக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதற்கும் நீர் விட்டுவதில்லை. உம்மை நம்பி வாழ்பவனுக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாந்து போவதாக சரித்திரம் இல்லை.
என்னை கையேந்த விடல, என்னை தலைகுனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றமில்ல, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றமில்ல. டேடி நீங்க இருக்க பயமே இல்லை.